ஒரு ரூபாய் மனிதன் கோயிலுக்கு போயிருந்தார். அங்கே கிளாசிக் போலோ ஓனரை மீட் பண்ணார். சார் எப்படி சார் இருக்கீங்க? நான் அவர்கிட்ட கேட் சார் எ எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கிளாசிக் போலோ ஓனரை நான் மீட் பண்ணியிருந்தேன். சார், நம்ம சேனல் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிட்ட வசூல் பண்ணி ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் வ- வ- வழங்கியாச்சு சார். எல்லாம் உங்க உங்களுடைய ஆசீர்வாதம் சார். தம்பி சூப்பர் தம்பி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு தம்பி சொன்னாங்க அந்த சாரு. நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன் சார். நான் மக்கள்கிட்ட உன்னை நாடி வந்தோர் வாழ்க்கை உயரும். நல்லது செய்ய பணம் வேண்டாம்.
வானே வானே காலை வானே உன்னை பார்த்தே கையை நீட்டும் பூவே பூவே காந்தல் பூவே உன் பேர் கேட்டால் வாசம் கூட்டும். நாள்தோறுமே. கண்ணே கண்ணே காணா ஒன்றாய் வந்தாய் நீயே மண் மீதிலே. முன்னே முன்னே தோன்றா முத்தாய் ஏனோ சேர்ந்தாய் என் கையிலே. பொன்மூங்கிலே உன் பேச்சிலே கேட்காதோ ஏழிசையே. பூங்காற்றிலே உன் வாசனை காட்டாதோ காதலையே. தேனூரும் சிறு பார்வை மீட்டாதோ எனையே. ஓடை துள்ளல் நீயானாலும் ஓசை நானல்லோ.